ஓம் Karuvurar தேவாய நம. ஆடி மாதம் பூரம் நட்சத்திரம் மகான் ஆண்டாள் அவர்களுடைய அவதார திருநாள். இதை முன்னிட்டு ஸ்ரீ கருவூர் சித்தர் பீடம் மற்றும் ஸ்ரீ Karuvurar ஓங்கார பீடம் சார்பாக Guru பூஜையும் அன்னதானமும் நடத்தப்படுகிறது. திருவடி ஞானம் சிவமாக்குவிக்கும், திருவடி ஞானம் சிவலோகம் சேர்க்கும், திருவடி ஞானம் சிறைமலர் மீட்கும், திருவடி ஞானமே தின் சித்தி முத்தியே. குருவின் அடிபணிந்து கூடுவதல்லார்க்கு அருவமாய் நிற்கும் sivam. ஓம் அகத்தியமாரிசி நம என்றென்று ஓது அஷ்ட சித்துதனை வார் குளிகைவார் Agasthiyar ஏ காசாய வேடமேவார். அப்போது சித்தரெல்லாம் கைகொள்வார்கள். Agasthiyar ஐ தண்டனிட்டு மேரு செல்ல யாருக்கும் தடையில்லை அரசே என்பார். Agasthiyar தாம் எக்கியத்தில் பிறந்த யோகி 1008 அண்டமெல்லாம் ஆணையாச்சே. காப்பான Karuvurar போகநாதர் கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர் மூப்பான Konganarum பிரம்மசித்தர் முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர் கோப்பான Korakkar Patanjali யார் கூர்மையுள்ள Idaikkadar சண்டிகேசர் வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புத்தானே. ஓம் Agathiyar திருவடிகள் போற்றி.
ஓம் Agathiyar திருவடிகள் போற்றி.
ஓம் நந்தீசர் திருவடிகள் போற்றி.
ஓம் நந்தீசர் திருவடிகள் போற்றி.
ஓம் Thirumular திருவடிகள் போற்றி.
ஓம் Thirumular திருவடிகள் போற்றி.
ஓம் Karuvurar திருவடிகள் போற்றி.
ஓம் Karuvurar திருவடிகள் போற்றி.
ஓம் ராமலிங்கர் திருவடிகள் போற்றி.
ஓம் ராமலிங்கர் திருவடிகள் போற்றி.
ஓம் காகபுஜண்ட திருவடிகள் போற்றி.
ஓம் காகபுஜண்டர் திருவடிகள் போற்றி.
ஓம் கஞ்சமலையார் திருவடிகள் போற்றி.
ஓம் கஞ்சமலையார் திருவடிகள் போற்றி.
ஓம் Kalangi nathar திருவடிகள் போற்றி.
ஓம் Kalangi nathar திருவடிகள் போற்றி.
ஓம் Bogar திருவடிகள் போற்றி.
ஓம் Bogar திருவடிகள் போற்றி.
ஓம் கொங்கண Siddhar திருவடிகள் போற்றி.
ஓம் கொங்கண Siddhar திருவடிகள் போற்றி.
ஓம் Sattamuni Siddhar திருவடிகள் போற்றி.
ஓம் Sattamuni Siddhar திருவடிகள் போற்றி.
ஓம் ஆண்டாள் திருவடிகள் போற்றி.
ஓம் ஆண்டாள் திருவடிகள் போற்றி.
ஓம் எண்ணிலா கோடி சித்தர்கணங்கள் திருவடிகள் போற்றி போற்றி.
ஓம் எண்ணிலா கோடி சித்தர்கணங்கள் திருவடிகள் போற்றி போற்றி.
வாழ்கவே வாழ்க என் நந்தி திருவடி, வாழ்கவே வாழ்க மெஞ்ஞானத்தவன்தாள், வாழ்கவே வாழ்க மலமறுத்தான் பதம், வாழ்கவே வாழ்க மலமிலான் பாதமே.
ஓம் Karuvurar தேவாய நம. sivam சும்மா இருந்தால் ஆன்மாக்கள் கருவில் எப்படி சேரும்? ஒன்றவன் தானே இரண்டு அவன் இன்னருள். திருமந்திரம் பாயிரம் முதல் பாடல். சிவத்தினுடைய இன்னருளான சக்தியால் ஆன்மாக்கள் அந்தந்த ஆன்மாவின் வினைகளுக்கு ஏற்ப கருவில் சேர்க்கப்படுகிறது. முதன் முதலில் ஆன்மாக்கள் பிறவி எடுக்கும்போது அவைகளுக்கு எந்தவித வினைகளும் இல்லை. உதாரணமாக புல்லாக முதல் பிறவி எடுக்கும்போது அதற்கு எந்தவித வினைகளும் இருக்காது. ஆனால் அந்த பிறவியில் அந்த புல் எதற்கு பயன்படுகிறது என்பதை பொறுத்து வினைகள் உருவாகின்றன. அதிலிருந்து ஒவ்வொரு பிறவிக்கும் நல் தீய வினைகள் ஏற்பட்டு ஒவ்வொரு பிறவியாக கடந்து மனித பிறவிக்கு வருகிறது. இதில் நாம் ஒரு நாயனார் வரலாற்றை பார்க்கலாம். காவேரிக்கும் கொள்ளிடத்திற்கும் நடுவே ஆனைக்கா என்ற ஒரு இடம் இருந்தது. அந்த இடத்தில் காடு அடர்ந்து இருந்தது. அந்த இடத்தில் யானைகள் அதிகமாக வாழ்ந்து வந்தன. அதில் ஒரு யானை தினமும் காவேரியில் குளித்துவிட்டு அங்கு மரத்தடியில் சிவலிங்கமாக வீற்றிருந்த எம்பெருமானுக்கு அபிஷேகம் செய்து ஆராதித்து வந்தது. அந்த பெருமான் இருந்த மரத்தில் ஒரு சிலந்தியும் வாழ்ந்து வந்தது. அந்த சிலந்தி எம்பெருமான் மீது அந்த மரத்தின் இலைகள் விழுவதைக் கண்டு இலைகள் பெருமான் மீது விழாமல் இருப்பதற்காக தன் எச்சிலையை கொண்டு பெருமானுக்கு மேலே பந்தல் அமைத்தது. இப்போது எந்த இலைகளும் பெருமான் மீது விழவில்லை. சிலைந்து அமைத்த வலையில் விழுந்தது. அதை பார்த்த சிலந்திக்கு மிகவும் சந்தோஷம். பெருமான் மீது இலைகள் விழுவதை தடுத்து விட்டோம் என்று மகிழ்ச்சியானது. ஆனால் அதன் சந்தோஷம் நீடிக்கவில்லை. மறுநாளை யானையானது வழிபட வந்தபோது இலைகள் எதுவும் பெருமான் மீது தரையிலும் இல்லாமல் இருப்பதைக் கண்டு ஆச்சரியமாக மேலே பார்த்தது. அங்கே சிலந்தி கட்டிய வலையின் மீது இலைகள் விழுந்து கிடந்தன. பெருமான் மீது சிலந்தியின் எச்சிலால் ஆன வலையைக் கண்டு கோபமுற்ற யானை அந்த வலையை பீத்தெறிந்தது. பின் பெருமானை வழிபாடு செய்துவிட்டு சென்றது. அதை கண்டு சிலந்தி வருத்தம் அடைந்தது. யானை சென்றவுடன் பின் மீண்டும் வலை கட்டியது.
மறுநாள் வந்த யானை மீண்டும் அந்த வலையை அறுத்தெறிந்தது. இது தொடர்ச்சியாக நடக்க சிலந்திக்கு கோபம் வந்தது. யானை வந்து வலையை அறுத்தெறியும் போது சிலந்தியானது யானையின் தும்பிக்கையினுள் சென்று கடிக்க ஆரம்பித்தது. அதனால் வலி பொறுக்க முடியாமல் தும்பிக்கையை தரையில் அடித்தது. அதனால் யானையும் சிலந்தியும் இறந்தன. பக்தி செய்த யானைக்கு மோட்சமும் தொண்டு செய்த சிலந்திக்கு கோச்செங்கன் சோழராகவும் பிறப்பு எடுத்தது. இதில் சிறப்பு என்னவென்றால், முற்பிறப்பு நினைவுடன் மேலும் இறைவனுக்கு மாடங்கள் அமைத்து தொண்டுகள் செய்து நாயனார் பதத்துடன் இறைவனுடன் கலந்தார். இதில் சோழ பேரரசருக்கு உரியவரான சுபதேவனின் பத்தியான கமலதேவின் கருவிற்குள் இந்த சிலந்தியின் ஆன்மாவை அதன் தொண்டுக்கு மெச்சி பெருமானின் அருளே கொண்டு போய் சேர்த்தது. அதாவது இறைவனுடைய சக்தியை தான் இந்த செயலை செய்கிறது. வள்ளலார் தன் அருட்பாவில், நீ எனக்கு கருணை செய்யாவிட்டாலும் உனது அருள் எனக்கு கருணை செய்யுமே என்று கூறுகிறார். இவ்வாறு இறைவனது அருளானது ஆன்மாக்களின் கர்மாக்களுக்கு ஏற்ப பிறப்பானது கொடுக்கப்படுகிறது. ஆன்மாக்கள் தன்னுடைய கர்மாக்களை மாற்ற முடியுமா? இதை அடுத்த வாரத்தில் பார்ப்போம். ஓம் Karuvurar தேவாய நம.
மாயே மகமாயே மணி மந்திர சேகரியே, எங்க ஆயே உமையானவளே, ஆஸ்தான மாரிமுத்தே. மாயே மகமாயே மணி மந்திர சேகரியே, எங்க ஆயே உமையானவளே, ஆஸ்தான மாரிமுத்தே. சிலம்பு பெருமா சிவலிங்க பாறையிலே, பிரம்பு பிறந்ததம்மா பிச்சாண்டி சந்நிதியில், உடுக்கை பிறந்ததம்மா உத்ராட்ச பூமியிலே, பம்பை பிறந்ததம்மா பளிங்கு மாமண்டபத்தில். மாயே மகமாயே மணி மந்திர சேகரியே, எங்க ஆயே உமையானவளே, ஆஸ்தான மாரிமுத்தே. பரிகாசம் செய்தவரை பதை பதைக்க வச்சிடுவே, பரிகாரம் கேட்டுவிட்டா பக்க துணை நீ இருப்ப.
மேலாட்டு பிள்ளையிடம் நீ போட்ட முத்திரையை நீ பார்த்து ஆத்தி வச்சா நாள் பார்த்து பூசை செய்வான். மாயே மகமாயே மணி மந்திர சேகரியே, எங்க ஆயே உமையானவளே ஆஸ்தான மாரிமுத்தே. குழந்தை வருந்துவது கோவிலுக்கு கேட்கலையோ, மைந்தன் வருந்துவது மாளிகைக்கு கேட்கலையோ. ஏழை குழந்தையம்மா எடுத்தோர்க்கு பாலனம்மா, உன் தாளை பணிந்து விட்டான் தயவுடனே காரும் அம்மா. கத்தி போல் வேப்பிலையா காளியம்மன் மருத்துவமா, ஈட்டி போல் வேப்பிலையா ஈஸ்வரியின் அருமருந்தாம். வேப்பிலையின் உள்ளிருக்கும் வித்தைதனை யார் அறிவார்? ஆயா மனமிரங்கு, என் ஆத்தா மனமிரங்கு, அம்மையே நீ இறங்கு, என் அன்னையே நீ இறங்கு.